பசுவதை செய்வோரை தலைகீழாக தொங்கு விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு உள்துறை அமைச்சர் அமித்ஷா பேசியிருக்காரு. பீகார் நடைபெற்ற ஒரு தேர்தல் பரப்புரை கூட்டத்தில் தான் இந்த கருத்தை அவர் முன் வச்சிருக்காரு. இந்த கருத்தை முன்வைக்கும் போது ரெண்டு வார்த்தையை சொல்றாரு. இந்த இடத்துல பசுவதைக்கு எதிரான நிறைய வழக்குகள் நிலுவையில் இருக்கு. ஸோ நாங்க மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் பசுவதை செய்வோரை தலைகீழாக தொங்க விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்த கருத்து அப்படின்றது ஒரு மிகுந்த கவனத்தை பெற்றிருக்கு. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் உலக அளவில் மாட்டிறைச்சி ஏற்றுமதியில இந்தியா தான் மூன்றாம் இடத்துல இருக்கு. உலகம் முழுக்க மாட்டிறைச்சியுடைய ஒட்டுமொத்த கன்சம்ஷன்ல இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி ஆகக்கூடிய மாட்டிறைச்சி தான் இருபது சதவீதம் அப்படின்றது கவனிக்க வேண்டிய விஷயம். அப்படி இருக்கும்போது இந்த பசுவதை தொடர்பாக தெரிவிக்கக்கூடிய கருத்துக்கள் அப்படின்றது கடந்த காலங்களில் மோசமான தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஒரு கும்பலாக சேர்ந்து படுகொலை செய்யக்கூடிய நிலவு, மாட்டிறைச்சி சாப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வதந்தி, இந்த மாதிரி விஷயத்தை முன்னிறுத்தியே இந்தியாவில் கடந்த இரண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு காலகட்டங்களில் மிக அதிக அளவுக்கான படுகொலைகள் நடந்தது. இது தேசம் முழுக்க பரவி ஒரு மிகப்பெரிய அதிர்வலை ஏற்படுத்திய நிலையில மாட்டிறைச்சி ஏற்றுமதி செய்வது அவர்களை நாங்கள் தலைகீழாக தொங்க விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய உள்துறை அமைச்சர் பேசியிருக்கிறது ஒரு மீண்டும் ஒரு சர்ச்சை விவாத பொருளை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா இது கிரவுண்ட்ல எப்படி ரிஃப்ளெக்ட் ஆகும் அப்படின்றது ஒரு மிக முக்கியமான கேள்வியா இருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த அளவுக்கு ஒரு அரசியல் சர்ச்சை கருத்து தெரிவிக்கணுமா அப்படின்னு எதிர்க்கட்சியில் கேள்வி எழுப்புறாங்க. அப்படி ஒரு நிலைப்பாடு இருந்தால் ஒட்டுமொத்தமாக மாட்டிறைச்சி ஏற்றுமதிக்கு இந்தியா முழுக்க தடை விதிச்சிடலாமே, இது ஏன் அரசியல் களத்துல பேச வேண்டிய தேவை இருக்கு அப்படின்ற ஒரு கருத்தும் இருக்கு. ஸோ இந்த அமித்ஷாவுடைய சர்ச்சை அப்படின்றது தேர்தல் களத்துல எப்படி எதிரொலிக்க போகுது அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டிய தேவை இருக்கு. அது.